Nee Naan Kaadhal serial நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முரளியை வெறுப்பேற்றுறதுக்காகவும் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் abi வந்து raghav கிட்ட மல்லிகைப்பூ வாங்கிக்கிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. மல்லிகைப்பூவும் அல்வாவும் இதை முரளிக்கிட்டேயும் நம்ம abi சொல்லியிருக்கிறாங்க. முரளியோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முரளி நேராக போயிட்டு சுந்தரி கிட்ட தான், அத்தை இந்த முரளி இந்த ராகவும் அபியும் சேர்ந்து வாழ போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பதறிக்கிட்டு இருக்கிறாப்புல சுந்தரி கிட்ட. சுந்தரி இருந்துக்கிட்டே இல்லவே இல்லை, அபிக்கு உன் மேலே சந்தேகம் வந்துருச்சாட்டுக்கு, அதுக்காகத்தான் வேணும்னே உன்னைய வெறுப்பேற்றுறதுக்காக இப்படி சொல்லியிருக்கா. ராகவாவது மல்லிகைப்பூ வாங்கிக்கிட்டு வர்றதாவது நீ வேணும்னா பாரு, raghav கண்டிப்பாக வாங்கிக்கிட்டு வர மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் raghav வரும்பொழுது பையில் மல்லிகைப்பூவோட தான் வராப்புல. வந்தது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் மத்தியிலுமே அந்த மல்லிகைப்பூவை எடுத்து abi கிட்ட கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் முரளி என்ன பண்ண போறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.